நீங்க தானா வெயிட்டை பத்தி கேட்ட?
போன படத்துக்கு நானே தான். என்ன தப்பா கேட்டேன் நான்?
என்ன தப்பா கேட்குறேனா?
நீங்களும் சப்போர்ட் பண்றீங்க. என்ன தப்பா கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட்டு கேட்டீங்க.
போய் இல்லைங்க, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்க வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்க தமிழ் சினிமா ரசிகன் என்ன விரும்புறான்னு 32 வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். பாக்கி எல்லா பத்திரிக்கையிலையும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபரா இருக்கிறேன் நான்.
ஆ, ஓகே ஓகே.
என்னகிட்ட பேசணும் அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியது இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமா கேட்குற கேள்வி. வெயிட்டை கேட்டால் இந்த பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட். அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்ததா மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி கேட்குறேன்.
நான் கேட்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை, பூசி மொழின மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம், முடிச்சிட்டிங்களா?
நான் என்ன முடிக்கல, முடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க, என்ன வெயிட் இருந்தாங்க? இங்கே குஷ்புலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின தமிழ் சினிமா இங்கே பூசி மொழினா இருக்கா? உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன், இங்கே கிரெடிட் தான் பண்ணேன் நான்.
அப்படிலாம் சொல்லலை. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட ஏங்க தூக்குறவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு பேட்டியில தர மாட்டேன்,
அது
டிஸ்டர்பன்ஸா இருந்தா அன்னைக்கே மேடையில
ஏன் வெயிட் என்னன்னு கேட்குறீங்க
Okay sir.
சொல்லிருக்கலாம்ல.
Sir? இல்லை சார், இது ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட்.
அது என்ன நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது? அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் கேள்வி வச்சுல நீங்க சொல்றீங்க.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கேன்றீங்க, ஜேர்னலிசம் படிச்சவங்க என்ன உங்கள்கிட்ட நான் என்ன மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவில் அவர் தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்கன்னு
Okay sir.
இது பெரிய
கேட்கிறேன்.
அவர்
வெயிட்
பெரிய இஷ்யூவே
சொல்லி
என்னன்னு
கிடையாது பெரிய
முடிக்கட்டும், அவர் சொல்லி முடிக்கட்டும், நான்
நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க,
கிடையாது இது.
பேசுறேன்.
வளரணும். நீங்க
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்ப சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போயிட்டு
சரி.
போய் அவன் முட்டாள்தனமா கேட்கறான், சீன் விடாம தண்ணி கொடுக்காம.
தனிப்பட்ட ஒரு இன்டர்வியூல நீங்க கொடுக்குறீங்க.
அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியாவில் வந்தான்?
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சங்கத்துடைய செக்ரட்டரி வேற.
கேள்வி கேட்கறான், நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொன்னீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணுன்றீங்க. நாங்க என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸுக்கு இந்த மாதிரி கேள்வி இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க. இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்ல நீங்க கேள்வி, சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி
ஓகே.
அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
முடிச்சேன், இப்ப கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பிஆர்ஓ நீங்க எத்தனை ஃபோன் பண்ணி அந்த போய் அந்த திருப்பி வர வச்சாரு தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட் எங்க படத்தை,
Sir okay sir.
சார் தப்பா இருக்கு சார் இது.
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வியின் நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இப்ப கேக்குறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்துக்கிறீங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கே இங்கேயே முடிச்சுட்டு
சொல்லுங்க.
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
போயிருக்கலாமே மேடம். இல்ல அவ்வளவு அழகான நடிகை, உங்களை 96ல இருந்து எவ்வளவு லெவலில் நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேசுங்க, நீங்க பேச விடல என்ன. சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட்டு. அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமா, இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்னா நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங் மேடம். இன்னைக்கு நீங்க தப்பா சொல்றீங்க, அதனால சொன்னேன். இன்னைக்கு சொன்ன பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸுங்க. நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குல வெயிட் கேட்டா பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிட்டீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
சாய்
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல இல்ல, நீங்க கேட்டீங்கன்னா என்ன சொல்லணும்?
என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் வேணா வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும். இல்ல சார், இது தப்பு. இது அவன் போட்டிருக்கான் இந்த
இல்ல, அது ஏன் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்?
நீங்க ஏன் வந்தீங்க?
சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டுன்னா.
கேளுங்க.
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி சொல்றீங்களா?
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி. ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது, என்ன கேள்வி இல்ல, அதை சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேட்குறேன் சார்.
அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா மேடம்? இல்ல ஜி, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட் இருக்கும்போது கேவலமா பேசுனா சார்னு சொல்லிருக்கலாம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சார், நீங்களும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு டைரக்டர் சார், நான் உங்களை குறைய சொல்லல, நான் ஒரு நல்ல படம் எடுத்துக்கோங்க.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சுதான் எனக்கு பேச முடியும்.
இது தப்பு. அது
சதீஷ் அங்க, சதீஷ் அங்க.
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ. There's no woman here.
Madam. இங்க என்ன woman தான்
I am being targeted
அவங்க
50%
just because I am a woman.
கத்துறது
Sir ஒரு நிமிஷம் மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க உங்க வீடியோல?
ஆமா, அப்புறம் ஒரு அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார்.
எதுக்கு கேவலப்படுத்துறீங்க? எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம்.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்ணுறதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
இல்லம்மா, நீங்க அதை கடந்து போயிருந்தா தான் நான் சொல்றேன்.
ஆனால் என்ன அது ஒரு mental health. Sir, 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 நான் சொல்கிறேன், don't interrupt me. நான் சொல்கிறது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு.
நீங்க தூக்கணும் உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை.
சார், அது என்னை பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? ஸ்ட்ரைட்டா கேட்டா தானே வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதுல உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ்ல வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
என்ன சதீஷ் வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். இப்போ 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன எழுதிருக்கீங்க?
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தையை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏன் இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கறான்.
அது என்ன ஒரு கேள்வி?
இங்க வந்து ரசிகர் அதான் எதிர்பார்க்கறான்.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
நீங்க கேள்வி ரசிகரோட கேள்வி, இங்க ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு நான் அது என்னோட சாய்ஸுங்க.
நீங்க குண்டா இருக்கிறத அதை ஒத்துக்கோங்க.
நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன்.
இருந்துட்டு போங்க.
அது நான் என்ன பண்ணுவேன்?
பார்க்குற ரசிகர் நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation,
I know.
Okay sir, please sir, please
okay?
திருப்பி சொல்லாங்க.
please
என்கிட்ட sir
I am working hard.
sir, please please sir,
நான் நீ
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தயவுசெய்து தயவுசெய்து ப்ளீஸ் ப்ளீஸ்
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I have chosen characters
படத்தை பத்தி தான் கேள்வி.
okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் sir, please.
that are career oriented. நான் I don't want to be a commercial heroine.
மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும். But I have a perspective, right?
இல்ல இல்ல, விடு. உன்னோட நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
சைலண்ட் இங்க ஒரே பொண்ணு சொல்லுவீங்களா? ஆனா ஒரு ஆள் என்ன தாக்கு தாக்குறீங்க, நீ வந்து support பண்றீங்க.
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேட்டிருந்து
ஆ?
நான் அந்த
என்னோட வெயிட்
அந்த மாதிரி கேட்டிருந்தா பரவாயில்ல.
கேட்கல, நீங்க தப்பா
அவர் அந்த மாதிரி கேட்கவே இல்லை.
அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர் கேட்கவே இல்லை.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லண்ணே, அவர் தனிப்பட்ட
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
டான்ஸ் ஆடுறப்ப தூக்குனா வெயிட் கேட்பாங்க.
நீங்க கேட்டது சீரியஸா கேட்கவே இல்லை.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு, சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலங்க.
ஏங்க நீங்க ஆக்டரா hero
Stop normalizing body shaming.
Hero கிட்ட தான் கேட்டாரு.
அக்கானாரு ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
ஆமாங்க, உங்களை அவர் கியூட்னஸ் தான் கேட்டாங்க.
நீங்க கோவப்பட்டு உங்க கோவம்
ஏங்க அழகா இருக்காங்களா கேட்டா அதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்களா?
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல.
அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க அழகா இல்லைன்னு அர்த்தமா?
மேடம், உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்னார் ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
நீங்க 96 நல்லா பண்ணி நீங்க சொல்லும்போது ரசிப்பீங்கல்ல, நீங்க மியூசிக் நல்லா பண்ணும்போது ரசிக்கிறீங்க.
96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா,
உங்களை பத்தி
ஏய்
நீங்க ஒரே
சொல்றாங்க.
ஏய், இருப்பா இருப்பா.
நிமிஷம்,
ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அத்ததை நீ சொல்லு.
நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஆ ஏய் ஏய், ஒரு நிமிஷமா இருமா.
Others, ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட்டு தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அது கூட கேட்டேனே, அதான் கேட்டேனே நான்.
ட்ரைலர் ஏங்க, ட்ரைலர்ல போட்டுட்டு ஒரு படத்தை இருந்தா படத்துக்கு எப்படி
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
மேடம், அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
ஹீரோ அக்கான்னு சொன்னதுதான் உங்களுக்கு கோவம்.
அவர் மேடையில அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
அந்த கோவத்தை என் மேல காமிச்சிட்டீங்க.
அது என்ன பதில்? அது அவரோட,
வெயிட்டை விட அக்கான்னு சொல்றதுக்கு பெரிய இது. ஒரு ஹீரோயின் நடிக்கிறீங்க,
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
ஹீரோயினா நடிக்கிறவங்க அக்கான்னு சொன்னதுதான் நீங்க
கூட நடிக்கிறீங்க.
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க?
கோவப்படல, அவ்வளோ.
நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ், அது எப்படி கரெக்டா இருக்கும்?
யூடியூபர்
என்ன அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி கேட்டேன்?
என்ன, எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்க தான் படிச்சது.
ஆமா, ஃபுல்லா
அப்படி just because I'm not from don't, எனக்கெல்லாம் தெரியும். இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.